ஹாய், வணக்கங்க. மனசு நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப கவலை. மனசுக்குள்ளே அந்த இதை என்னால் ஜீர்ணிச்சிக்க முடியலைங்க, கஷ்டமாக இருக்குது. ஒரு தனிமை வந்து எவ்வளோ தூரம் நம்மளுக்கு ஒரு வலி வேதனை கொடுக்குது அப்படிங்கிற நான் மனசார நான் உணர்ந்திருக்கிறேன். நான் என்னால் அதை ஜீர்ணிச்சிக்க முடியல, அந்த வலியிலிருந்து நான் வெளியே வர முடியல. எனக்கு எந்த ஒரு இதுவுமே வேண்டாம். எனக்கு இப்போ எங்கள் அம்மா எங்கள் அப்பா வேணும். மெயின் எங்கள் அம்மா வேணும் எனக்கு. எங்கள் அம்மா தான் என்னால் முடியல. நான் ரொம்ப நினச்சி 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 அழுதுகிட்டே இருக்கிறேன். யார் பார்க்குறாங்க எனக்கு? சாப்பிடவும் தோணாது, எதுவுமே இல்லை. எங்கள் அம்மா வாட்ட யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. நான் இவ்வளோ தூரம் அழுது பேசுறேனே, எங்கள் அம்மா இருந்திருந்தா விடமாட்டாங்க. சாமி கிளம்பி வாடா அப்படிம்பாங்க எங்கள் அம்மா. ஏதோ ஒரு வேதனை எனக்கு இருக்குது, ஏதோ ஒரு வேதனை, பயங்கர வேதனை இருக்குது மனசுக்குள்ள. அதை வெளியே சொல்ல முடியல. எக்கச்சக்கமான வேதனை வந்திருக்கு. அது எங்க அதே யாரையும் சொல்லிக்கிட்டு அழுக தோணலை. எங்கள் அம்மா தான் கண்ணுக்கு தெரியுறாங்க. எங்கள் அம்மா அம்மா அப்பா ரெண்டு பேரும் மட்டும்தான் என் கண்ணுக்குள்ள என்ன இதயத்தில் இருக்கிறாங்க. யாருமே இல்லை எனக்கு. தனிமையில் என்னால் இருக்க முடியல, தனியாக என்னால் இருக்க முடியல. அம்மா அப்பாங்க பல கஷ்டங்கள் வரும்போது அம்மா அப்பா மட்டும்தான் வர்றாங்க. அம்மா என்னை கூட்டிகிட்டு போயிருங்கம்மா சீக்கிரம், என்னால் இருக்க முடியலம்மா. நான் யார்கிட்டமா போய் சொல்லிட்டு எனக்கு தெரியலம்மா. எனக்கு அதனால தான்மா நான் வீடியோ போட்டு சொல்லிக்கிறேன். நான் செத்துட்டா கூட அந்த வீடியோ அப்படியே ஒழிச்சுக்கிட்டு இருக்குமா. என்னால் முடியலம்மா, என்னால் முடியலம்மா, என்னால் முடியலம்மா. ஆயிரம் இருந்தாலும் அம்மாவாட்ட யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. என்னை எங்கள் அம்மா நல்லா பார்த்துருக்குறாங்க, என்னை நல்லா பார்த்துருக்குறாங்க. என் புருஷன் இல்லாட்டியும் கூட எங்கள் அம்மா நல்லா இருக்கா. ஒருத்தர் யாரும் என் பிள்ளை கல்யாணத்துக்கு எல்லாம் எங்கள் அம்மா பார்த்துட்டு வச்சுட்டு போனாங்க. இன்னைக்கு யாருமே இல்லை எனக்கு. அம்மா என்னால் முடியலம்மா, என்னால் முடியலம்மா. 4 வருஷம் ஆயிடுச்சுமா, அந்த தோட்டத்துக்குள்ள இன்னும் நான் கால் வைக்கலம்மா. அம்மா என்னால் தனியாக இருக்க முடியலம்மா, என்னால் தனியாக இருக்க முடியலம்மா, என்னால் தனியாக இருக்க முடியலம்மா. அப்பா நீங்க இருந்தப்ப நான் அழுத அப்பா என்னை கூட கூட்டு போயிருந்தா அப்பா அழுத. என்னால் இருக்க முடியலம்மா, அம்மா தனியா இருக்க முடியலம்மா.
என்னால முடியலம்மா. எங்க அம்மா வேணும் எனக்கு. எங்க அம்மா மட்டும் போதும், எனக்கு யாருமே வேண்டாம் அந்த உலகத்துல. நான் சீக்கிரம் எங்க அம்மா கிட்ட போகணும். கடவுளே, சிவபெருமான், என்னை கூட்டிக் கொண்டு அங்கே விட்டு போ. நான் வேண்டாம் இங்க.